பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். துக்கத்தினால் கன்னங்களில் அறைந்து கொள்பவனும் சட்டை பைகளை கிழித்து கொள்பவனும் அறியாமை கால அழைப்பை விடுப்பவனும் நம்மை சார்ந்தவன் அல்லன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அப்துல்லாஹ் பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதாரம் புகாரி 1297. இந்த ஹதீஸின் விளக்கமானது, மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மனிதர்களுக்குமே அவர்களுடைய வாழ்க்கையில் துன்பம் என்பது கண்டிப்பாக வந்து சென்று கொண்டேதான் இருக்கும். அப்படி துன்பம் வரும்பொழுது நாம் பொறுமையை மேற்கொள்வதுதான் இறை நம்பிக்கையாளருடைய கடமையாகும். ஆனால் பலர் இப்படிப்பட்ட துன்ப நேரங்களில் பொறுமை இழந்து தங்களுடைய கன்னங்களில் அறைந்து கொள்வதும், தங்களுடைய சட்டையை கிழித்து கொள்வதும், தங்கள் உடம்பில் இரத்த காயங்களை ஏற்படுத்தி கொள்வதும், ஒப்பாரி வைத்து அழுவதையும் வாடிக்கையாகவே கொண்டுள்ளார்கள். இவ்வாறு நடந்து கொள்ளக்கூடியவர்கள் இஸ்லாமியர்களாக கணிக்கப்பட மாட்டார்கள். மேலும் துன்பங்கள் நேரும்போது படைத்த இறைவன் நம்மை சோதிக்கிறான் என்று எண்ணி நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். அப்படி பொறுமையாக இருந்து கொண்டு நாம் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். இறைவா, இந்த சோதனைக்கு பகரமாக கூலியை கொடு, இதைவிட சிறந்ததை எனக்கு வழங்கு என்று கூற வேண்டுமே தவிர கன்னங்களில் அடித்து கொள்வதும் சட்டைகளை கிழித்து கொள்வதும் ஒப்பாரி வைத்து அழுவதும் கண்டிப்பாக கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறியிருக்கிறார்கள். எனவே நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த துன்பங்கள் ஏற்பட்டாலும் அது இறைவன் புறத்திலிருந்து நமக்கு வரக்கூடிய சோதனையாகவே இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். இறைவன் நம்மை சோதிப்பதெல்லாம் நம்மளுடைய நன்மைக்காகத்தான் இருக்கும். நிச்சயமாக படைத்த இறைவன் நம்மை கைவிட மாட்டான் என்ற நம்பிக்கையோடு நாம் பொறுமை காத்து இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.